வணக்கம். ஐ.நா. பொதுசபையின் 78வது மன்ற தலைவர் டெனிஸ் பிரான்சிஸின் சொற்கள் உலக அளவில் இப்போது பெரிய அளவில் பேசப்பட்டு வருகிறது. இந்தியாவின் அதிவேக வளர்ச்சிக்கு டிஜிட்டலைசேஷன் வகிக்கும் பங்களிப்பை அவர் சுட்டிக்காட்டியுள்ளது பெரும் வியப்பை ஏற்படுத்தியுள்ளது உலக நாடுகள் மத்தியில். இந்த பாதையின் மூலம்தான் india முன்னோக்கி குதிக்கிறது என்றும் கடந்த 5-6 வருடங்களில் 800 மில்லியன் மக்களை வறுமையிலிருந்து கரையேற்ற முடிந்துள்ளது என்றும் கூறியுள்ளார் அவர். இந்தியாவில் உள்ள கிராமங்களில் உள்ள மக்கள் கூட கட்டணங்கள் செலுத்துவதற்கும் பணம் அனுப்புவதற்கும் ஸ்மார்ட் போன்களை பயன்படுத்துகிறார்கள் என்பது ஆச்சரியத்தை ஏற்படுத்துகிறது என்று அவர் ஐநாவில் கூறியுள்ளார். ஐநாவின் உணவு மற்றும் விவசாயம் அமைப்பில் எதிர்கால தலைமுறையை வறுமையில்லா நிலைக்கு வழிநடத்துதல் என்ற விஷயம் குறித்து பேசிய போது அவர் இந்தியாவில் ஏற்பட்டுள்ள இந்த மாற்றங்களை பற்றி சிலிர்த்து பேசியுள்ளார். பரவலான இணைய பயன்பாடுதான் இந்தியாவின் வளர்ச்சிக்கான முக்கியமான காரணங்களில் ஒன்று என்றும் மற்ற ஆசிய நாடுகளில் அதன் பற்றாக்குறை உள்ளது என்றும் அவர் கூறுகிறார். வங்கித்துறை அமைப்புகளோடு எந்த தொடர்பும் இல்லாமல் இருந்த இந்திய கிராமிய விவசாயிகள் இப்போது அவர்களின் எல்லா பண பரிவர்த்தனைகளையும் ஸ்மார்ட் போன் மூலமாக நடத்த முடிகிறது. அவர்கள் ரசீதுகளுக்கு பணம் செலுத்துகிறார்கள், ஆர்டருக்கான பேமெண்ட்டுகளை செலுத்துகிறார்கள். அவ்வாறு மிக எளிதாக பொருளாதாரத்தை கையாள்கிறார்கள். 800 மில்லியனுக்கும் அதிகமான மக்கள் வறுமையிலிருந்து கரையேறியுள்ளார்கள். காரணம், கிட்டத்தட்ட எல்லாருடைய கைகளிலும் இப்போது ஒரு ஸ்மார்ட் போன் உள்ளது என்று அவர் கூறியுள்ளார். கடந்த 10 ஆண்டு கால ஆட்சியில் நரேந்திர மோடி அரசின் முக்கியமான சாதனைகளில் ஒன்றாகும் டிஜிட்டலைசேஷன் என்பது. இந்த கால அளவில் கணக்கிட்டால் நாட்டின் டிஜிட்டல் பேமெண்ட் பரிவர்த்தனைகளில் அதிசயிக்கத்தக்க அதிகரிப்பு ஏற்பட்டுள்ளது. அதில் அதிக அளவில் UPI பணப்பரிவர்த்தனைகளின் பங்களிப்பு இருந்துள்ளது. ஜன்தன், ஆதார், மொபைல் போன்றவற்றை ஒருங்கிணைத்துக் கொண்டுள்ள திட்டங்களின் மூலம் பிரதமர் நரேந்திர மோடி டிஜிட்டலைசேஷனின் பயன்பாட்டை ஊக்குவித்து வருகிறார். அதன் விளைவாக இந்தியாவின் பெரும்பாலான மக்கள் வங்கிக் கணக்குகள் தொடங்கி அதை ஆதாருடன் இணைத்துக் கொண்டுள்ளார்கள். இந்த கிராம மற்றும் நகர்ப்புற மக்களுக்கு ஒரே மாதிரி அரசின் சேவைகள் கிடைப்பதற்கு அது வழிவகுத்துள்ளது. இன்று ஒரு சாதாரண நபரின் கையில் கூட கூகுள் பே போன்ற UPI அமைப்புகளை பயன்படுத்த முடிந்த வசதிகள் உள்ளன. மேலும் ஸ்மார்ட் போன்கள் இந்தியாவின் மொத்த வளர்ச்சியில் பெரிய ஒரு பங்கு வகிப்பதையும் மறுக்க முடியாது. முன்னதாக பணப்பரிவர்த்தனைகள் நடத்துவது சிக்கலாக இருந்த நிலையில் இன்று மிக எளிதாக யாரும் செய்ய முடிந்த நிலைக்கு அது மாறியுள்ளது. வெளிநாடுகளின் தேச தலைவர்கள் கூட இந்தியாவில் வந்து நடைபாதையில் வியாபாரம் நடத்துபவர்கள் கூட UPI அமைப்புகளை பயன்படுத்துவதைக் கண்டு வியந்து போனதாக அவர்களே சொன்னதையும் நாம் கண்டோம். இப்போது இதோ ஐநாவிலேயே இந்தியாவின் டிஜிட்டலைசேஷன், அது இந்தியாவின் வளர்ச்சிக்கு நல்கக்கூடிய பங்களிப்பு குறித்து ஐநா பொதுசபையின் 78வது அமர்வின் தலைவரே இப்போது வியந்து பேசி இந்தியாவை புகழ்ந்துள்ளார்.